தன் வயப்படுத்துபவன் தான் மனிதன். நீ உன் மனதை தன் வயப்படுத்தி விட்டாயா? நீ உன் மனதை ஆளுமை செய்கின்றாயா? நீ உன் மனதிற்கு கட்டளையிடுகின்றாயா? இல்லையே. மனம்தானே உன்னை ஆட்டுவிக்கின்றது, மனம்தானே உன்னை ஆளுமைப்படுத்துகின்றது, மனம்தானே உன்னை இயக்குகின்றது, உன் ஆணவ மனம்தானே இயக்குகின்றது. அப்படி என்றால் நீ மனதை சார்ந்துதானே இருக்கின்றாய்? அப்படி என்றால் நீ சார்பு மனிதன்தானே? நீ இன்னும் மனிதனாகவில்லையே. சரியாக சொல்கின்றே சரியாக சொல்கின்றீர்கள். சரி, எப்படி நான் மனதை இயக்க முடியும்? என் ஆணவ மனம் என்னை இயக்குகின்றதே, அதீதமான எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறதே, என்ன செய்வது? ஒன்று செய்ய வேண்டாம், ஜஸ்ட் லிசன். மனதை பார்த்தால் போதும். சாட்சி பார்வை பார்க்க பழக வேண்டும். விமர்சனமற்று பார்க்க பழக வேண்டும். கண்டனம் செய்யாமல் உன் எண்ணங்களை பார்க்க வேண்டும். குறை கூற.